இன்றைக்கி ஒரு ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு விஷயங்க. நம்மளுக்கு YouTube சேனல் மூலியமாக ஒரு ரெவன்யூ கிடைச்சிருக்கு. எப்படி எடுக்க போகிறோம், எவ்வளோ கிடைச்சிருக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த இடத்துல இருந்து நம்ம வீடியோ போட்டனால தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மில்லியன் வியூஸ் போச்சு. அந்த நான் அவர் சொன்ன மாதிரி நம்மளுக்கு செஞ்சுட்டாரு, நம்ம அவருக்கு சொன்ன மாதிரி செஞ்சிடணும். மக்களே, ஃபைனலாக பொங்கச்சோறு இங்கச்சோறு எல்லாம் ஆக்கி சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு குடும்பமாக உட்காந்து ஐயா வாசலே உட்காந்து சாப்பிட்டுட்டு போயாச்சுங்க. பாய் சொல்கிறேன். ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு விஷயங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம YouTube சேனல் ஆரம்பித்து ஆறு வருஷமாச்சு. அதாவது கழுகு பார்வை அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து ஆறு வருஷமாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் அதுக்கு எந்த ஒரு ரெவன்யூவும் கிடைக்கல. ரெவன்யூ கிடைக்கலைனாலும் அதில் ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டோம். ரைட்டு. இப்போது இந்த சேனல் காலிஸ் விலாக் அப்படிங்கிற சேனல் ஆரம்பித்து எட்டு மாதமாச்சு. நம்ம விடாமல் முயற்சி பண்ணனால நம்மளுடைய விடா முயற்சிக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த ரெவன்யூ. நம்மளுக்கு YouTube சேனல் மூலியமாக ஒரு ரெவன்யூ கிடைச்சிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை எப்படி எடுக்க போகிறோம், எவ்வளோ கிடச்சிருக்கு, இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க போவோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கருப்பணசாமி கோவிலில் நிற்கிறேன். இந்த இடத்துல தான் நான் வந்து வேண்டிக்கிட்டேங்க. அதாவது என்னோடய YouTube சேனல் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி பேமெண்ட் வந்துச்சுன்னா உன் வாசலில் வந்து பொங்கல் வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் சரியில்லாதனால நம்ம இன்றைக்கி வைக்கல. செவ்வாய்க்கிழமை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை ஆக்சுவலி நான் சென்னை போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி போகலை அப்படின்னா நம்ம செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே வந்து பொங்கல் வைக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி போய் நம்ம பேமெண்ட் எடுத்து அது மூலியமாக யாராச்சும் முடியாதவங்க முடியாதவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ அவங்களுக்கு உபயோகமாக நம்ம ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். ஸோ இவர் தாங்க நம்ம கருப்பணசாமி. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த இடத்துல இருந்து நம்ம வீடியோ போட்டனால தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மில்லியன் வியூஸ் போச்சு அந்த ஒரு ஷார்ட்ஸ் மட்டுமே. ஸோ அன்னைக்கு தான் வந்து நேர்ந்துக்கிட்டேன், உன் வீடியோ போயிடுச்சு அப்படின்னா நான் உன் வாசலில் வந்து ரெண்டு பானையில் பொங்கல் வைக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி வைப்போம். இன்றைக்கி ஏன் வந்தோம் அப்படின்னா, நம்ம சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க காது குத்துறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பானையில் பொங்கல் வைக்கிறாங்க. வைக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாரம் நம்ம வைப்போம்.
நான்கு நாட்களுக்கு பிறகு.
மக்களே, இப்போ வந்து நம்ம யூடியூப்லேருந்து வந்து காசை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு காசு எடுத்து நம்ம சாமிக்கு வேண்டுன மாதிரி பொங்கல் வைக்க போகிறோம். இன்றைக்கி பொ ஃபுல்லாமே வந்து பொங்கல் தான் வைக்க போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி ஆச்சு. சாயங்காலம் டைம். இதான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஏற்ற டைம். வாங்க போய் பொங்கலை வைப்போம். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த காசை வச்சு நம்ம பொங்கல் மட்டும் வைக்கல, நம்மளுக்கு மட்டும் யூஸ் பண்ணலை. ஒருத்தவங்க கொஞ்சம் முடியாதவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான திங்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நான் வீடியோவில் காமிக்க முடியலை. அந்த அம்மாட்ட கேட்கும்போது அவங்களும் வந்து வேணாம்ப்பா வீடியோலாம் எடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதை வந்து வீடியோவில் என்னால் காமிக்க முடியலை. ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா நீங்கள் பார்க்கல, என்னோடய சேனலை வந்து பார்க்கல அப்படின்னா எனக்கு மானிட்டைஸ் ஆகியிருக்காது, காசும் கிடச்சிருக்காது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாதம் மாதம் இதில் வந்து காசு வந்துச்சுன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு, ரொம்ப முடியாதவங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவேன். ப்ளஸ் நானும் எனக்கும் பண்ணிப்பேன். ஏன்னா நம்மளுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கும் வேணும். இது மட்டும் கிடையாது, நம்ம கழுத்தில் போட்டிருந்த செயினை வச்சு தான் இந்த யூடியூப் சேனலில் வெளியே எடுக்கிற விழாக்கு ஃபுல்லாமே வந்து நம்ம வந்து அலைஞ்சிருக்கோம்.
இல்லை தலை இழுத்து கட்டுவோம், அங்கே போய் கட்டி கட்டும்போது ரெண்டு மூணு எடுத்து போகிறான் மைனா வருது.
அந்த காசை வச்சு தான் அதையுமே வந்து திருப்பணும். அது அடுத்தடுத்த வியூஸ், அடுத்தடுத்த காசு வரும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது மக்களுக்கு ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
இங்கே போய் சாமிக்கு வைப்போம்.
அது ஒரு மன நிம்மதி, அவ்வளோதாங்க. போகலாம், அடுத்து பொங்கல் வைக்க போய்கிட்டு இருக்கோம் ஃபேமிலியோட மொத்தமாக. அங்கே சந்திப்போம் கோயிலில். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு பானையில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோங்க நம்ம ஊர் கருப்பணசாமி கோவில் முன்னால். ஏன்னா அவருக்கு செலுத்த வேண்டிய நேர்த்திக்கடனை நம்ம செலுத்திடணும். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி நம்மளுக்கு செஞ்சுட்டாரு, நம்ம அவருக்கு சொன்ன மாதிரி செஞ்சிடணும். மக்களை இங்கே பாருங்கள், ரெண்டு பானையில் பொங்க வைக்கிறோம். ஒன்று அரை கிலோ, இன்னொன்று வந்து ஒன்றரை கிலோ. சாரி, ஒன்று ஒன்று அரை கிலோ, இன்னொன்று வந்து ஒரு கிலோ, மொத்தம் ஒன்றரை கிலோ. ஒரு கிலோ பொங்கலுக்கு வந்து வெள்ளைக்கட்டி வந்து நாங்கள் ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கோம். அப்போனா இன்றைக்கி ரொம்ப இனிப்பாக இருக்கும், தித்திப்பாக இருக்கும், வேறு லெவலில் இருக்குங்க பொங்கல். நம்ம சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அப்புறமா எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க கார்த்தி, நம்மளாலும் சாவி எடுத்து திங்க ஆரம்பிச்சிட்டாங்க பசியில். கார்த்தி, யாருப்பா அது உள்ளே உட்காந்துருக்குது? ஒரு குலவை போடுப்பா, ஒரு குலவை போட்டு காமி. குலவை போட தெரியாதா உங்களுக்கு? அப்போ ஒரு குலவை போட்டு காமிங்க. அப்பா தானகண்ணே தானாகண்ணே தானகண்ணே அத்திரி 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 தானகண்ணே தானாகண்ணே தானகண்ணே. தம்பி தானா நாட்டுப்பா. தானகண்ணே தானகண்ணே தானகண்ணே. ஆ இப்போதான் தூக்க வரிசையில் இருக்காப்புல, அதனால் வந்து அப்போ ஒரு கொலை போட்டு காமிங்க, ஒரு கொலை போட்டு காமெடி.
ஒரு கொலை போடு. கையை எடுத்துட்டு கையை எடுத்துட்டு ஒரே ஒரு கொலை போடுங்க. போடுப்பா அப்பாவுக்கு ஒரு கொலை போட்டு காட்டுப்பா.
அப்போ ஒரு கொலை இங்கே இங்கே தம்பி, ஒரு கொலை போட்டு காமெடி. ஏதோ சோகத்தில் இருக்காப்புல. ம் தம்பி இங்கே பாரு, இங்கே பாரு. ஸோ எங்கள் இங்கே பாருங்க, கார்த்தி காதில் பாருங்க, தோடு குத்தி விட்ருக்கு. ஸ்டைலு ஒரு பக்கெட்டு தான் இருக்குது, இன்னொரு பக்கெட்டு இருக்காது. சரி, நம்ம வந்து இப்போ பொங்கலை இறக்கியாச்சு, போய் சாமி கும்பிட போகிறோம். நம்ம நேர்த்தி கடனை வந்து செலுத்த போகிறோம். வாங்க போவோம். அமலு அமலு, மச்சானுக்கு ஒரு முத்தம் கொடு.
என்னன்னு கேளு, இந்த மாமாட்ட என்னன்னு கேளு, மாமாட்ட.
மச்சானுக்கு மச்சானுக்கு ஒரு முத்தம் கொடு.
ஆ, என்னன்னு கேளு மாமாட்ட.
முத்தம் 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 கொடுமா.
படி.
கக்கா வந்துருச்சு. ஃபைனலாக நம்ம வந்து பொங்கல் வச்சாச்சுங்க சாமிக்கு முன்னாடி. இங்கே கருவறையில் வந்து கருப்பணசாமி இருக்கார், கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம.
மக்களே, ஃபைனலாக பொங்கச்சோறு இங்கச்சோறு எல்லாம் ஆக்கி சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு குடும்பமாக உட்காந்து ஐயா வாசலே உட்காந்து சாப்பிட்டுட்டு போயாச்சுங்க. அப்புறம் அங்கே உள்ள பூசாரி ஐயா சொன்னார், எந்த ஒரு குறையும் இல்லைப்பா, நல்லபடியாக ஏற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. நான் நல்லபடியாக ஏற்றுக்கிட்டனால தான் நம்ம சேனல் இந்த லெவலுக்கு போய் நம்ம வந்து காசு சம்பாரிச்சிருக்கோம். மேலும் மேலும் வந்து நம்ம வந்து நம்ம சேனல் வந்து வளர்ந்து வர்றதுக்கு ஐயா எந்த அளவுக்கு வாழ்த்துறாரோ அந்த அளவுக்கு மக்களாகிய நீங்களும் என்னுடைய நண்பர்களாகி என்ன ஐயா ஒரு சிரிப்பு இருக்கு, நண்பர்களாகிய நீங்களும் தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மென்மேலும் வளரும். நானும் நல்லா இருப்பேன், என்னை சுற்றி உள்ள என்னுடைய நண்பர்களும் நல்லா இருப்பாங்க. முக்கியமாக ரொம்ப முடியாதவங்க இன்னும் நல்லா இருப்பாங்க. ஸோ அதுக்காகவே நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். காவியா பாய் சொல்லு. பாய். கார்த்தி பாய் சொல்கிறேன். என் மயனுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா.